ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த நீதிநெறி விளக்கம் பாடல் 85. இப்பாடல் மெய்யுணர்வுடையார் உணவு கொள்ளும் பாங்கை குறிப்பிடுகின்றது. துயிர்ச்சுவையும் தூணல்லார் தோல்சுவையும் எல்லாம் அயிர்ச்சுவையின் ஆகுவவென்றெண்ணி அயிர்ச்சுவையும் பித்துணா கொள்வபோர் கொள்வ பிறர் சிலர் போல் மொத்துணா மொயம்பினவர். இதன் பொருள், உலகில் வாழும் சிலரைப் போல ஐம்புலன்களால் துன்பப்படாத வலிமையுடைய உண்மை துறவியர்கள் உறக்க இன்பமும் குற்றமில்லாத மாதரின் தோளைத் தழுவும் காம இன்பமும் ஏனைய இன்பங்களும் உணவின் சுவை இன்பத்தால் உண்டாகுவன என்று கருதி அவ்வுணவின் சுவை இன்பத்தை கருதாது பித்துடையோர் உணவு கொள்ளுதலைப் போல உணவு கொள்வர் என்கின்றார். இப்பாடல் கனியேனும் வறிய செங்காயேனும் உதிர் சருகு கந்த மூலங்களேனும் கனல்வாதை வந்தெய்தின் அள்ளிப் புசித்து நான் கண்மூடி மௌனியாகித் தனியே இருப்பதற்கு எண்ணினேனே என்ற தாயுமானவர் பாடலை நினைவுபடுத்துகின்றது.